திடீர்னு பூச்சி கடி, வண்டு கடி, குளவி கொட்டிடுச்சு, பூரான் கடிச்சிருச்சு, செய்யான் கடிச்சிருச்சு, இதுக்கெல்லாம் வந்து மேலே வந்து சும்மா அப்படி தண்ணி போட்டு உரைச்சி மேலே பூசணம்னாக்கா அந்த வீக்கமெல்லாம் உடனே வற்றி போயிடும்.
ம் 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 ம்
அந்த அலர்ஜி கூட பூசலாம், நல்லா ஆகிடும்.
நல்லாயிடும். வணக்கம் நண்பர்களே. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இது என்ன மூலிகைங்கய்யா?
இதான் ஆமாம் சர்பகந்தா பாருங்கள், இந்த இலையை கூட சேர்ந்து பூ இருக்கு பாருங்கள்.
நிறைய பழம் இருக்கு. சர்பகந்தா. ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா காய், இந்த ரெட் கலர் வந்து செங்காய், பழம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் பிளாக்காக இருக்குது.
காய். ஆ, நேர்களே இங்கே பாருங்க, இது வந்து செங்காய்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னாக்க பூ பூ இருக்கு, செங்காய் இருக்கு, கருணக்காய் இருக்கு, பழமும் இருக்கு.
பூ. ம் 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 பழம்
இதனுடைய வேர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு.
கீழே இருக்கு.
ஓகேங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. இதனோட வேர் கீழே இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ம் இதனுடைய வேரை பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கொண்டு இதை நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு கஷாயமாக செஞ்சு சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது பிபி கண்ட்ரோல் ஆகும்.
ம் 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 பிபி கண்ட்ரோல் ஆகும்.
பிபி கண்ட்ரோல் ஆகும்.
இந்த வேர் அவாயா?
இந்த வேரை சாப்பிடக்கூடிய மூலிகை தான்.
ஆ, ம்
ஆனால் கசப்பு ரொம்ப கசப்பாக இருக்கும்.
ம் ம்
பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும். இது வந்து என்ன செய்யணும்னு கேட்டால், இதனுடைய வேரை அப்படியே பிடுங்கி முழுசாக கொஞ்சம் மஞ்சள் தடவி வச்சு வெயிலில் காய வச்சு வீட்டில் வச்சுக்கணும்.
ம் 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 ம்
திடீர்னு பூச்சி கடி, வண்டு கடி, குளவி கொட்டிடுச்சு, பூரான் கடிச்சிருச்சு, செய்யான் கடிச்சிருச்சு, இதுக்கெல்லாம் வந்து மேலே வந்து சும்மா அப்படி தண்ணி போட்டு உரைச்சி மேலே பூசணம்னாக்கா அந்த வீக்கமெல்லாம் உடனே வற்றி போயிடும்.
ம்
அந்த அலர்ஜி கூட பூசலாம், நல்லா ஆகிடும்.
நல்லாயிடும். இப்போ இது பிபி உள்ளவங்க எத்தனை வேலை எடுத்துக்கணும் ஐயா?
பிபி உள்ளவங்க காலை மாலை ஒரு ஒரு டம்ளர் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இது சர்பகந்தா டேப்லெட்டாகவும் கிடைக்குதுல்ல?
ஆமாம், நம்ம இன்காப்பில் எஸ்கேஎம், நம்முடைய அரவிந்தா போன்ற நிறைய சித்தா கம்பெனியில் சர்பந்த அந்த டேப்லெட்டாக கிடைக்குது.
ம்,
நாமும் வந்து இது உங்களுடைய இதுலேயும் கிடைக்குது. இது சூர்ணமாக இருக்குது.
சூரணமாக இருக்குது. ஐயா, பழம் எங்கள் கையில் இருக்குது பாருங்கள், பழம் வச்சுருக்கோம்.
ம் ம்
இந்த பழத்தை சாப்பிட்லாமா ஐயா?
ம் சாப்பிட்லாம்.
நீங்கள் ஒன்று எடுங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ரெண்டு பேர் கையிலும் பார்த்தீங்கன்னா பழம் இருக்குது. நான் உங்களுக்கு ரெண்டு பேருமே சாப்பிட்டு காமிக்க போகிறோம். ஐயா நல்லா இருக்குங்கய்யா.
ம்
இது ஒரு மாதிரியான கசப்பும் இல்லாமல் துவர்ப்பும் இல்லாமல் நார்மல் டேஸ்ட் தானே இருக்குது. இது முழுங்கலாமா? சாறு முழுங்கிட்டேன், முழுங்கலாம்.
தாராளம் முழுங்கலாம். அலர்ஜிக்கு விஷத்தை உடம்புல ஏதாவது விஷம் இருந்தால் கூட சரியாகும்.
ஆ ஆ, சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம், சாப்பிடலாம். சார்.
ஒருவேளை இதுக்கு இந்த மூலிகை கிடைக்கலன்னா பிபிக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு அற்புதமான சூரணம் வச்சிருக்காரு, இதை வாங்கிக்கலாம்.
ம்.
இது வந்து விஷமுறிவு, விஷம் சார்ந்த பிரச்சனைக்கும் சரியாகுன்றாரு, தோல் சார்ந்த பிரச்சனைக்கும் சரியாகுன்றாரு. இதோட ஒரு தோல் சார்ந்த பிரச்சனை ஒரு ஆயில் கொடுக்குறாரு. பிபிக்குன்னா இதுவே பொடியே போதும், ரெண்டு வேளை எடுத்தாவே போதுன்றாரு. கீழே போன நம்பர் கால் பண்ணீங்கன்னா படிச்சு பட்டதாரி மருந்து மூலம் ஆயா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.